Welcome to Priyamohan kitchen vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பராக வந்து ஓலை முறுக்கு எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி ஓலை முறுக்கு செய்யறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெடிமேட் அரிசி மாவு தான். எல்லா கடைகள்லையும் அரிசி மாவுன்னு கேட்டாலே இது வந்து அரிசி மாவு தான் தருவாங்க. இதில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாற்போல் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது கூட கண்டிப்பாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சோடாப்பு சேருங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு நல்லா இதாக வரும் முறுக்கு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ ஓமத்தை வந்து கையில் லைட்டாக க்ரஷ் பண்ணி விட்டு சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே க்ரஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால் அப்படியே இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது கூடயே வந்து கருப்பெள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பெள் இல்லைனா வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஓமம் இல்லைனா வந்து வெறும் எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நல்லா 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து சூடு பண்ண எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயை சேர்த்தும்போது நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு இந்த முறுக்கு. இப்போ எண்ணெயும் சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இல்லைனா எண்ணெய் வந்து ஒரே இடத்துல வந்து செட்டில் ஆயிருங்க. இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டுட்டு, சூடாக இருக்குது அதனால் வந்து கொஞ்சம் மெதுவாகவே பொறுமையாகவே வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி தெளித்து தெளித்து பிசையுங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் கூழ் மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா முறுக்கு வந்து ஒயிட்டாக நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இப்போ இந்தளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கு பிழியிற அந்த இதில் வந்து சுற்றியும் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஓலைப்பாக்கு முறுக்கு செய்கிற அச்சு வந்து நம்ம சேர்த்திக்கிறோங்க. இப்போ சேர்த்து எண்ணெய் சேர்த்து நம்ம கொஞ்சமாக மாவு வந்து இதில் எடுத்துக்கலாங்க. முறுக்கு புளியிற அச்சில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயும் சேர்த்தியாச்சு. இப்போ அடுப்பை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி புழிஞ்சு விடுங்க. இப்போ வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து நறுமுகை ஆர்கானிக்ஸ்னு சொல்லிட்டு மசாலா பொருட்களெல்லாம் வந்து நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு எதாவது மசாலா பொருட்கள், சீயக்காய் தூள், அரப்பு தூள் இதெல்லாம் வேணும் அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். வேணுன்னா வந்து நீங்கள் இதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் கைப்பட வீட்லேயே வறுத்து அரைச்சி ஃபஸ்ட்டு குவாலிட்டி பொருட்கள் வச்சு அரைக்கிற இதுதான் எல்லாமே வந்து. நீங்கள் வேணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடும் வந்து வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்தாச்சுங்க. நமக்கு சூப்பராக இப்போ பார்க்க தான் அப்படி இருக்கும். போட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிங்கனாலே எல்லாம் உடஞ்சி போயிடும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் வந்து இது மாதிரி முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக வந்து ஓலை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி இருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.